ஓம் சக்தி. அழுக்கும் அழிவும். கருப்பு என்றும் கருப்புதான், அதனை வெள்ளையாக மாற்ற முடியாது. உள்ளத்தில் கருப்பு உண்டு, அந்த கருப்பு தான் உள்ளத்து அழுக்கு. உள்ளத்தில் அழுக்கு சேர்ந்தால் உனக்கு அழிவுதான் வரும். பறவை இனங்களும் விலங்கினங்களும் தமக்கென அமைந்த வாழ்க்கை முறைப்படி வாழ்கின்றன. மனித இனம் மட்டும் அவ்வாறு வாழ்வது இல்லை. காதினால் இதைத்தான் கேட்க வேண்டும், கண்ணினால் இதைத்தான் பார்க்க வேண்டும், மனத்தினால் இதைத்தான் நினைக்க வேண்டும், வாயினால் இதைத்தான் பேச வேண்டும் என்ற கட்டுப்பாடில்லாமல் மனித இனம் வாழ்கிறது. பக்தன் நினைப்பதை கொடுத்தால்தான் கோயில் சிலைக்கு மதிப்பு கிடைக்கிறது. சொல்லாமல் செய்வது மதிப்பு, சொல்லியும் செய்யாமல் இருப்பதால் மதிப்பு இல்லை. மண்டை இருக்கும் வரை சளி விடாது என்பார்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் உயிர்தான் பொறுப்பு. உயிரினங்களில் தாவரங்களுக்கும் மிருகங்களுக்கும் கூட தனித்தன்மை உண்டு. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.